பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி வருது. தொடக்க காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி வந்துச்சுன்னு சொன்னால் வீட்டில் சின்ன விநாயகர் பொம்மையை வச்சு சாமி கும்பிட்றது வழக்கம். ஆனால் இப்போ விநாயகர் எப்படி போயிட்டார் அப்படின்னு சொன்னால் சண்டை போடுறதுக்கும் கலவரம் பண்ணுறதுக்கும் ஒரு கருவியாக போயிட்டார் இப்போ விநாயகர். நேற்று இன்றைக்கி தினத்தந்தியில் ஒரு முக்கியமான ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. கும்பகோணத்தில் வந்து விநாயகர் சதுர்த்தியை வந்து போலீஸ் வந்து இவ்வளோ உயரம் தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும் அப்படின்னுட்டு இந்து விரோத செயல்களில் ஈடுபடுகிறார்கள் என்று சொல்லி நம்முடைய ஹைகோர்ட்டாவது மயிராவது அப்படின்னு சொன்ன ஹெச் ராஜா மன்னிப்பு கேட்டார் கோர்ட்டில். அவர் போய் பேசியிருக்கிறாரு. அது இன்றைக்கி பத்திரிகையில் வந்திருக்கு. இந்த விநாயகர் சதுர்த்தி வந்தாவே தமிழ்நாட்டில் திட்டமிட்டு கலவரம் செய்யக்கூடிய ஒரு சிந்தனை ஆர்எஸ்எஸ், பிஜேபி, இந்து வகைரா, இந்து மக்கள் கட்சி, சந்து கட்சி இப்படின்னு இருக்கிற கட்சிகளுக்கு ஒரு வாய்ப்பாக போயிடுது. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி பழைய காலத்துலலாம் விநாயகர் ஊர்வலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டில் அமைதியாக வச்சு சாமி கும்பிட்றது வழக்கம். ஆனால் இப்போ ஊர்வலங்கிற பேரில் பார்த்தீங்கன்னா குடி, கூத்து, கும்மாளம் இப்படி தான் இந்த விநாயகர் சிலைகளெல்லாம் பெருசு பெருசாக தயார் பண்ணுறது. பெருசு பெருசாக தயார் பண்ணி கும்பகோணத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான சிலைகள் ஒரு நாள் ஒரு டேட்டை குறிப்பிட்டு அந்த டேட்டில் ஊர்வலங்கிற பேரால் எல்லாம் மது குடிச்சிட்டு ஆடுறது, பாடுறது, கையிலே தூக்கிட்டு ஆடுறது, இது போல் வேஷ்டியை தூக்கிட்டு ஆடுறது, இப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் நடக்கும். இது வருஷ வருஷம் காவல்துறை பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இது சம்மந்தமாக அந்த ஊர்வலம் எப்படி நடத்தணும், போகணும், வரணும் அப்படின்ட்டு ஏற்கனவே நீதிமன்றங்கள், ஹைகோர்ட்டு, சென்னை ஹைகோர்ட்டு மிகச் சிறப்பாக இது இப்படி நடக்கணும், தடை செய்யப்பட்ட பகுதி இந்த வழியாக தான் போகணும், இந்த வழியாக தான் வரணும், அந்த விநாயகர் பொம்மை வந்து கெமிக்கலாக இருக்கக்கூடாது, அதை கொண்டு போய் கரைக்கிறதில் ஆற்றுல கொண்டு போய் கரைக்கக்கூடாது, தண்ணி மாசுபடுது அப்படின்னு பல்வேறு சட்டத்திட்டங்களை போட்டு ஒழுங்குபடுத்துகிற வேலையை நீதிமன்றங்களும் தமிழ்நாடு காவல்துறையும் அதை முழு மூச்சாக இறங்கி இந்த பணியை பார்க்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த விநாயகர் பொம்மைக்கு கடவுள்னு சொல்கிறோம், ஆனால் அந்த விநாயகர் பொம்மைக்கு பாதுகாப்பு கொடுக்கறதே பார்த்தா அந்த ஒரு மாதம் வரலையும் போலீஸ்காரங்களுக்கு இதான் வேலை. காவல் நிலையத்தில் ஆயிரக்கணக்கான வேலைகள் இருக்குது, அதை செய்ய முடியல, ஒரு அக்யூஸ்ட்டை பிடிக்க முடியல, ஒரு கோர்ட்டுக்கு போக முடியல, கோர்ட்டு எட்டை எங்கேயா போனேன் அப்படின்னு கோர்ட்டில் கேட்டால் உடனே நான் அவர் சொல்கிறாரு, நான் வந்து விநாயகர் சதுர்த்தி பந்தோபஸ்துக்கு போயிருந்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையை கண்கூடாக நாங்கள் நீதிமன்றத்தில் பார்க்கிறோம். இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அரசாங்கம் சொல்லியிருக்கு, இந்த விநாயகர் பொம்மைங்கிறது இத்தனை அடி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு.
அத்தனை அடி இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த பீடத்தை கழட்டுவோம் போயிடும். அது உண்மை தானே அது. ஏன்னா நீங்கள் உயரமாக போகும்போது இப்போ தேர் இழுத்துட்டு போகிறாங்க. தேர் இழுத்துட்டு போகும்போது பார்த்திங்கன்னா அந்த தேரினுடைய கோபுரம் சாஞ்சி விழுந்து எத்தனை பேர் செத்து போனாங்க அப்படிங்கிறதெல்லாம் போன வருஷம் நடந்திருக்கு, அதுக்கு போன வருஷம் நடந்திருக்கு, எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் உயிர் பாதிப்பு இருக்கக்கூடாது, பிரச்சனை வரக்கூடாது, ஒரு சண்டை ஆயிடக்கூடாது, ஒரு மதக்கலவரம் வந்துடக்கூடாது. ஒரு சாதாரண ஒரு பொழுதுபோக்கு திருவிழா அந்த விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறதுனால மிகப்பெரிய பிரச்சனை மக்கள் மத்தியில் வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அரசாங்கம், காவல்துறை சட்டத்திட்டங்களை போட்டு ஒரு நெறிப்படுத்துவது வழக்கம். அது பார்த்திங்கன்னா அது செய்யக்கூடாதான். இந்துக்களுக்கு எதிராக நீங்கள் செஞ்சீங்கன்னா நான் சரியாக இருக்காது. மிரட்டல். என்ன விநாயகர் சதுர்த்தி எத்தனை வருஷமாக வாதாபியிலேருந்து கொண்டு வந்தது தானே இந்த பொம்மை, விநாயகர் பொம்மை. எங்கனாச்சும் பார்ப்பீங்களா? நீங்கள் மனநோய் மருத்துவமனைக்கு போனீங்கன்னா ஒரு மனிதனுக்கு மனநோய் இருக்கா இல்லையான்னு டாக்டர் எப்படி தெரிஞ்சுக்குவாங்கன்னு சொன்னால் ஒரு அறைக்கு கூட்டு போவாங்க. அந்த அறைக்கு கூட்டு போய் ஒரு பல்வேறு பொம்மைகள் இருக்கும். பார்த்தீங்கன்னா மனித உடம்பு இருக்கும், எலி தலை இருக்கும், எலி உடம்பு இருக்கும், மனித தலை இருக்கும். இது மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இது மாதிரியான ஒவ்வொரு ஒரு ஒரு வகையான பொம்மை இருக்கும். அதற்கு ஒத்து வராத தலை மேலே இருக்கும். எப்படி விநாயகர் பொம்மையில் மனித உடம்பு இருக்கும், மேலே யானை தலை இருக்கோ, அதே மாதிரி பொம்மையை மாறி செஞ்சு செஞ்சு மாற்றி பல்வேறு உருவங்கள் செஞ்சு வச்சுருப்பாங்க. அதை அந்த மனநலம் பாதிக்கப்பட்ட பேஷண்ட்டை அழைச்சிட்டு போய் இது என்ன பொம்மை அப்படின்னு கேட்பாங்க டாக்டரு. அப்படி கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் கரெக்டாக பார்த்தீங்கன்னா இது மனித உடம்புங்க, யானை தலைங்க அப்படின்னு சொல்லிட்டாருன்னு வச்சுங்க. கரெக்டாக அவருக்கு மனநோய் கிடையாது, ஏதோ மனப்பதட்டத்தில் அப்பப்போ வந்துட்டு போகிற ஒரு மனப்பதட்டம் இருக்குது, அதனால் இவர் வந்து ஒரு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கார் அப்படின்னு சொல்கிறது டாக்டர் கண்டுபிடிப்பாங்களாம். அது மாதிரி தான் இந்த விநாயகருடைய உருவத்தை நீங்கள் பார்க்கணும். ஒரு மனிதனுடைய உடம்பு, யானையினுடைய தலை, யானையினுடைய கழுத்து அந்த சுற்று வட்டாரம் எவ்வளோ இருக்கும், மனிதனுடைய கழுத்தினுடைய இந்த இதெல்லாம் சுற்று வட்டாரம் எவ்வளோ இருக்கும். இந்த கழுத்தில் வந்து யானையினுடைய அகலமான அந்த ரவுண்டு கழுத்து போய் ஒட்ட வச்சாச்சு அப்படின்ட்டு ஒரு கதையை கட்டி விட்டு இன்றைக்கும் அதுக்கு விழா எடுத்துக்கிட்டு பெரிய அளவில் அன்றைக்கி பெரிய கலவரமாக பண்ணக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி நான் பள்ளிவாசல் பக்கம் போகாதடா அப்படின்னு சொன்னால் நான் அங்கே தாண்டா போவேன் அப்படிங்கிறான் நம்ம ஆள். ஏய் சர்ச்சு பக்கம் போகாதப்பா, அவன் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருப்பான், இடையூறாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லை இல்லை அவன் பரமபிதாவை கூப்பிட்டோம், நான் பிள்ளையாரை கூப்பிட்டுட்டு போகிறேன் அப்படிங்கிறான்.
சரி, இப்படி பார்த்தா ஒரு முரண்பட்ட நான் அங்கே தான் போவேன் அப்படின்னு அடம் பிடிக்கிற ஒரு நிலைப்பாடு காணப்படுகின்றன. இது போன்ற பகுதிகளில் வந்து பிரச்சனை வந்துடக்கூடாது, போகக்கூடாதுங்கிறதுக்காக காவல்துறை, நீதிமன்றங்கள் சில சட்டத்திட்டங்களை போட்டு நீ இப்படி போகணும், இப்படி இருக்கணும், இப்படி வரணும், இப்படி வரணும், அது சிலையினுடைய உயரம் இப்படி இருக்கணும், போகணும், வரணும்னு ஒரு நெறிமுறையை கையாளுகிறார்கள். அதை சொன்னால் ஹெச் ராஜாவுக்கும் அர்ஜுன் சம்பத்துக்கும் ரொம்ப வலிக்க ஆரம்பிக்குது. என்ன அது, ஏன் வலிக்குது? இந்த நீ ஊர்வலம், நீ என்ன ஊர்வலம், நீ ஒரு பிரச்சனை பண்ணுறதுக்கும் ஊர்வலம் இழுக்கிறதுக்கும் நீ வந்து விநாயகர் பொம்மையை பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன்னு சொன்னால் அதை அமைதியான முறையில் அரசாங்கம் சொல்கிற சட்டத்திட்டங்களை கட்டுப்பட்டு அதை செய்கிறதுல என்ன தப்பு? ஒன்றும் இல்லை. ஆக இப்படிப்பட்ட ஒரு அர்த்தமில்லாத ஒரு கடவுள் கடவுளுங்கிறான். ஒரு விநாயகர் பொம்மை பார்த்தாவே, அதை பார்த்தாவே நமக்கு சிரிப்பு தான் வருது. அதாவது வாதாபியிலேருந்து கொண்டு வந்த ஒரு வித்தியாசமான ஒரு படைப்பு இந்த விநாயகர். அன்னையிலேருந்து இவருக்கு முருகனுக்கு அண்ணனாக போயிட்டார். இந்த கதையெல்லாம் சொல்ல போனோம்னா ரொம்ப நம்ம பக்தர்கள் மனம் ரொம்ப புண்படும், காயப்படும். அதனால் அந்த வரலாறுலாம் சொல்கிறதுக்கு நான் தயாராக இல்லை. ஆனால் நம்மளுடைய நீ ஊர்வலம் நடத்துகிற, போகிற, வர்ற அப்படின்னா அரசு அனுமதிக்கிற சட்டத்தை கட்டுப்பட்டு தான் நடக்கணும். அது இந்து விரோத பேச்சு அல்ல. வருஷம் வருஷம் தான் ஊர்வலம் போயிட்டு தானே இருக்குது. காவல் நிலையத்தில் எத்தனை சிலை அப்படின்னு புள்ளி விவரங்களுக்கு தஞ்சை மாவட்டத்தில் விநாயகர் சிலை எத்தனை சிலை வைக்கப்பட்டு இருக்கிறது, எத்தனை சிலை வைக்கிறார்கள் என்பதையெல்லாம் நீங்கள் எண்ணி பார்க்க, அந்த புள்ளி விவரத்தை பார்க்க வேண்டாமா நீங்கள்? இந்த விநாயகர் ஊர்வலமே எப்போ வந்துச்சு? வீட்டுக்குள்ளே அமைதியாக வச்சு சாமி கும்பிட்ட வரலாறு தானே இந்த நாட்டில் இருக்குது. ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 40-50 வருஷத்துக்கு முன்னால் இந்தியாவில் பெரிய மிகப்பெரிய, இன்றைக்கி எப்படி கொரோனா தொற்று நோய் வந்தது மாதிரி அன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிளேக் நோயின்னு ஒரு நோய் வந்துச்சு. பார்த்தீங்கன்னா அந்த நோய் வந்துருச்சுன்னு சொன்னால் அந்த மனிதன் வந்து அந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து ரத்த வாந்தி எடுத்து செத்து போவார்கள். இதுதான் அந்த பிளேக் நோய், அதனுடைய தன்மை. அது அன்னைய காலகட்டத்தில் அதுக்கு மருந்து கண்டுபிடிச்சி ஒழிச்சாச்சுன்னு வச்சுங்க. ஆனால் அப்போ என்ன ஆச்சுன்னு சொன்னால் அந்த பிளேக் நோயை உருவாக்குகிற கிருமி எதிலிருந்து வருது அப்படின்னு ஆய்வு பண்ணும்போது அப்போ தான் பார்க்கும்போது எலியிலிருந்து தான் வருது. இப்போ கொரோனா நோய் வரும்போது வௌவால்லேருந்து வருதுன்னா, இன்னொரு பறவையிலேருந்து வருதுன்னா, கோழியிலேருந்து வருதுன்னா, இப்படி எப்படி சொல்லி அதை கண்டுபிடிச்சாங்களோ அதுபோல் தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பிளேக் நோய் எப்படி வந்துச்சு அப்படின்னு ஆய்வு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது எலியின் மூலமாக நோய் பரவுது அப்படின்னோடனே இந்திய அரசாங்கம் என்ன பண்ணுச்சு, சரி எலிகளை ஒழிப்போம், ஒழிச்சோம்னா அந்த நோயை ஒழிச்சிடலாம், இன்னொரு பக்கம் மருந்து கண்டுபிடிப்போம் அப்படின்ட்டு தான் அதுக்கு ஏற்பாடு பண்ணாங்க. அப்போ எலிகளை பிடித்த ஒரு எலிகளை நீ வந்து கொன்னுட்டா உனக்கு இவ்வளவு பரிசு அப்படின்னு இந்திய அரசாங்கம் அறிவித்தது. ஏன்னா பெரிய கொடுமையான ஒரு நோய் பிளேக் நோய். பார்த்தீங்கன்னா ஒரு தெருவில் கொத்து கொத்தாக மக்கள் சாவுறாங்க, குழந்தைங்க சாவுது.
நம்ம தாய்மார்கள் சாவுறாங்க, வயசானவங்க சாவுறாங்க, இளைஞர்கள் சாவுறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு இருக்கின்ற பொழுது இதை ஒழிச்சாகணுங்கிறதுனால எலியை ஒழிச்சா பரவாயில்ல அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க அரசாங்கம். அப்போ எலியை ஒழிக்கிறது, எலியை கொல்றது மிகப்பெரிய தப்பு. ஆஹா, இந்து மதத்தில் எலி வந்து பிள்ளையாருடைய வாகனம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் போராட்டம் நடத்தின அவர் தான் பால கங்காதர திலகர். அவர் தான் என்ன பண்ணார், பெரிய போராட்டம் நடத்தி ஊர்வலத்தில் வந்து இது பண்ணி அன்னைக்கு ஆரம்பித்த ஊர்வலம் தான் இன்றைக்கி அதை ஆரம்பித்து அன்றைக்கி கலவரத்துக்கு திட்டமிட்ட ஊர்வலத்தை தான் நம்ம ஆள் இன்றைக்கும் சந்துலையும் பொந்துலையும் இந்து மக்கள் கட்சி, சந்து மக்கள் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கும் அதை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய சாதனை செய்கிறது மாதிரி இவன் நினைக்கிறான். இந்த மக்களுக்கு உணவு கிடையாது, உடை கிடையாது, இருக்க இடம் இல்லை, படிக்க படிப்பு இல்லை, படித்தவனுக்கு வேலை இல்லை, வேலை கிடைச்சவனுக்கு சம்பளம் பத்தலை, சம்பளம் பத்தினாலும் வாங்குகிற அளவுக்கு விலைவாசி உயர்ந்து போச்சு. தினந்தோறும் பத்திரிக்கை திறந்து கற்பழிப்பு, பெண் பாலியல் பலாத்காரம், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, மோசடி, பண மோசடி, திருட்டு, கஞ்சா விற்பனை, வன்முறை, அங்கே வெட்டினான், ஆஃபீஸர் திருடுறான், லஞ்சம் வாங்குறான், போகிறான் வர்றான் அப்படின்ட்டு பல்வேறு செய்திகள் வந்து கொண்டிருக்க காலகட்டத்தில் இதை பற்றியெல்லாம் இவர்களுக்கு கவலை கிடையாது. சாதனை பண்ண போகிறாங்க. விநாயகரை தெருவில் ரோட்டில் வந்து இழுத்துட்டு போய் அப்படியே சாதனை பண்ண போகிற மாதிரி நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறாங்க, பெரிய புரட்சி செய்ய போகிற மாதிரி இதை ரொம்ப கவனம் எடுத்துக்கிட்டு, ஏன்னா இது ஒரு வாய்ப்பு. இழுத்துக்கிட்டு போகும்போது எங்கேயாச்சும் பிரச்சனை பண்ணலாம், கூத்தாடலாம், குடிக்கலாம், கும்மாளம் போடலாம். இதற்கெல்லாம் வாய்ப்பாக பயன்படுத்தித்தான் இன்றைக்கு வீட்டுக்குள்ளே சின்ன பொம்மையாக இருந்த விநாயகர் சிலை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 7 அடி, 8 அடி, 10 அடி, 15 அடி அப்படி கொண்டு வந்து நகரத்தினுடைய முக்கிய பகுதிகளில் வச்சு இன்றைக்கி அதை ஊர்வலம் விட்டு பெரிய இது பண்ணணும், போகணும் வரணும், நம்முடைய ஸ்ட்ரென்த்தை காட்டணும், காவி கொடியை காட்டி ஆகணும். விநாயகர் சதுர்த்தி அல்லவா, அது பெரிய தேசத்தொண்டில் பண்ணுறாங்க விநாயகர் சதுர்த்தி. அப்படி பண்ணிவிட்டு இன்றைக்கி அதை வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் என்னையா எங்களுக்கு சொல்கிறது, எங்களுக்கு போலீஸெல்லாம் பாடம் நடத்தாதீங்க, எங்களுக்கு தெரியும், இந்து நாங்கள் செய்கிறது தான், இந்து கடவுள்களை நாங்கள் எப்படி வழிபடணும், எத்தனை அடி உயரம் இருக்கணும், போகணும் வரணும் அப்படிங்கிறத நாங்கள் தான் நிர்ணயிப்போன்னு ஒரு காவல்துறையை கடுமையாக கண்டித்திருக்கிறார்கள். நேற்று அது இன்றைக்கி தினத்தந்தி பத்திரிகையில் வந்திருக்கு செய்தியை படிச்சுட்டு தான் இதை பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் பேசுகிறேன். இந்த பூச்சாண்டிக்கெல்லாம் காவல்துறை பயப்படக்கூடாது. சட்டங்கிறது அனைவருக்கும் ஒன்று தான், அனைவரும் சமம் சட்டம். வேறு யாராவது எந்த அமைப்புனாச்சும் நாங்கள் இப்படி போவோம் இப்படி வருவோம் அப்படின்னு சொல்கிறாங்களா? இல்லையே. என்ன விநாயகருக்கு மட்டும் ஒரு சிறப்பு சலுகை? விநாயகர் பொம்மை வந்து கேட்டுச்சா எனக்கு சிறப்பு சலுகை கொடு, எனக்கு இப்படி தான் இருக்கணும், இத்தனை அடி உயரத்தில் இருந்தால் தான் நான் வந்து தெருவில் நடப்பேன், இல்லை போவேன் வருவேன்னு ஏதாவது சொல்லிச்சு? இல்லையே. விநாயகர் பொம்மையை வச்சுக்கிட்டு விதண்டாவாதம் பிரச்சனை, இதெல்லாம் தவிர்க்கப்படும் என்பதற்காகத்தான் இந்த காணொலி காட்சியில் நான் இந்த காவல்துறைக்கிட்ட, அதுவும் கும்பகோணம் காவல்துறை மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை காவல்துறையிட்டும் நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம், நாங்கள் இதுக்கு போட்டிக்கு நடத்தலாம். பெரியார் பட ஊர்வலம், நான் திராவிட காலத்தில் இருக்கேன், பெரியார் பட ஊர்வலம் அப்படி நடத்தலாம்ல, பெரிய கட் அவுட் வச்சு. அது பொதுமக்களுக்கு அமைதிக்கு கேடு. சரி, ஒரு சார்பு தான் இது மாதிரி நடத்துகிறாங்கன்னா அதுக்கு பதிலுக்கு பதிலாக போய் நீங்கள் பிள்ளையார் ஊர்வலம் நடத்துகிறீங்களா, நாங்கள் பெரியார் பட ஊர்வலம் நடத்துகிறோம், கும்பகோணம் நடத்தணும். பெரிய அளவில் மக்களை திரட்டி மிகப்பெரிய அறிவு சார்ந்த முழக்கங்களோடு பெரியார் படத்தை வச்சு இந்த நாட்டிற்கு பகுத்தறிவு சிந்தனையை, மான உணர்ச்சியை, சுயமரியாதை உணர்ச்சியை, பெண்ணடிமையை ஒழித்த மிகப்பெரிய புரட்சியாளர் பெரியார் அப்படின்னு சொல்லி, அப்படிப்பட்ட பெரியார் தான் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொன்னார்ல, பார் அவர்தான் பெரியார், பார் அவர்தான் பெரியார், தொண்டு செய்த படுத்தவளும் தூயதாடி மார்பிலும் மண்டை சுரப்பை உலகுதோளும் மனக்குகையில் சிறுத்தையிலும் பார் அவர்தான் பெரியார் அப்படின்னு சொன்னார்ல புரட்சி கவிஞர் பாரதிதாசன். அது மாதிரி அந்த பட ஊர்வலம் கும்பகோணத்தில் முக்கிய நகரத்தினுடைய முக்கிய வீதிகளில் நடத்தணும். அது மாதிரி நடத்த வச்சிடாதீங்க. அதுதான் நான் சொல்கிறேன். சட்டங்கிறது இந்திய குடிமகளாகி நமக்கு எல்லாருக்கும் உண்டு. போலீஸ் இவர் இப்படி சொல்கிறாரு அப்படி சொல்கிறாருன்னு போலீஸ் அப்படியே மனச்சாய்வு சாஞ்சிங்க அப்படின்னு சொன்னாக்கா நாங்கள் பெரியார் பட ஊர்வலம் நடத்துவோம் என்பதை பணிவோடு இங்கே பதிவு செய்ய விரும்புகிறோம். எங்களுக்கு இதெல்லாம் வன்முறையிலேயோ இதிலேயோ பிரச்சனை செய்யணும், அமைதி நோக்கம் கிடையாது. மக்கள் அமைதியான நிலையில் இருக்க வேண்டும் என்பது எங்களோட நோக்கம். விழா காலங்களில் போய் பகுத்தறிவு பிரச்சாரம் செய்யணும் என்பது கூட எங்களோட நோக்கம் கிடையாது. அமைதியான நேரத்தில் மக்கள் சிந்திக்கக்கூடிய முச்சந்தி நான் பொதுக்கூட்டம் நடத்தி இது மாதிரி பிரச்சாரம் செய்து இது பண்ணணும் தான் எங்களோட நோக்கம். ஆனால் பேப்பரை பார்த்தாக்கா இன்னும் நாள் இருக்குது. அதுக்குள்ளேயே நாங்கள் எத்தனை அடி வைப்போம், இதை காவல்துறை கேட்கக்கூடாது போகக்கூடாதுன்னு காவல்துறை கும்பகோணம் காவல்துறையை மிரட்டுறதா? கும்பகோணம் நீங்கள் தமிழ்நாட்டிலேயே காவல்துறை ஒரு மாதிரியாக இருக்கும். ஆனால் கும்பகோணத்தில் நம்ம காவல்துறை எப்பயுமே ஸ்டாண்டர்டாக ஸ்டெடியான ஆளுங்க தான் நம்ம ஆளுங்க. எந்த ஆஃபீஸர் வந்தாலும் வெளியூர்லேருந்து இங்கே வந்தாலும் சரி நல்லா தெளிவாக இருப்பாங்க. இந்த பூச்சாண்டிக்கெல்லாம் பயப்பட மாட்டாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஆகவே சட்டத்தின் முன் அனைவரும் சமம். அரசாங்கம் என்ன நெறிமுறைகளை சொல்லுவதோ அதன்படி விழாக்கள் நடத்துகிறது ஒன்றும் தப்பு இல்லை. இதெல்லாம் மீறி நடத்தப்படக்கூடிய சூழலை அந்தந்த அமைப்பினர் ஏற்படுத்தினால் நாங்களும் பெரியார் பட ஊர்வலம் நடத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.